You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
இந்த பக்கமா போங்க, சரியா? வல பக்கமா வேற கூட்டிட்டு போங்க. உங்களோட லேபர்ஸை நீங்க அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கொண்டு போங்க. இன்றைக்கும் நாளைக்கும் நாங்கள் உங்களுடைய உங்களுடன் நாங்கள் இருப்போம். இந்த நாங்கள் எல்லாரும் இணைந்து இந்த உங்களுக்கு தெரியும், இந்த தென்னை தென்னை பச்சைகையில் இருக்கின்ற வெள்ளை ஈ என்ற அதை நாங்கள் ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம். வெள்ளை ஈ என்று வெள்ளை ஈயை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் என்று சொன்னால், கட்டுப்படுத்தணும் என்று சொன்னால் உங்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் முக்கியம். மக்களே, எங்களுடைய வருகின்ற வருகின்ற இந்த உத்தியோகத்தர்களுக்கும் எங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய உங்களை சார்ந்தவர்கள் தான் உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வருகிறார்கள் உங்கள்கிட்ட வருகிறார்கள். எனவே இவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து சப்போர்ட் பண்ணணும் என்று நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கின்றேன். கோப்பாய் பிரதேசத்தில் இருக்கின்ற தென்னையில அநேகமான தென்னைகளில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும். இதனால இன்றைய எங்களுடைய சிசிபியினுடைய மொத்த ஆளணியும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்றது. அந்த ஆளணிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் எங்களுக்கு மிகுந்த சிரமத்தில் நாங்கள் உங்கள் சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே மக்களை, நீங்கள் அனை இந்த இதில் விழிப்புணர்வு அடைஞ்சு நாங்கள் இன்றைக்கு செய்வது ஒரு சிறு வேலை, நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக உங்களுடைய தென்னைக்கு நீங்கள் பாதிப்பா இது செய்ய வேண்டும் என்று நான் உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன்.